அனைவருக்கும் வணக்கம். என்டி ரியல் எஸ்டேட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற சைட் எங்கன்னா சார் மேல்பாக்கம் சார். ஆமாம் சார், நேஷ்னல் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வரும். சலாம்பாக்கன்ற வில்லேஜ் போகிற ரூட்டு சார் இது. பாருங்கள், பிரிட்ஜு பக்கத்து தார் ரோடு ஓட்டின மாதிரி இரநூத்தி எழுபது அடி தார் சாலையில் ஃப்ரண்டேஜ் இருக்கிற இடம் சார். ஓகேங்களா? ஒரு ஏக்கர் அறுபத்தி மூணு சென்ட்டு. பார்ட்டி ஃபைனலாக ஒரு சென்ட் வந்து இருபத்தொம்பதாயிரம் சொல்லிட்டாங்க. புஞ்ச நிலம். ஓகேங்களா? புஞ்ச நிலம் ஒரு சென்ட் இருபத்தொம்பதாயிரம். ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உத்திரமேரூர் ரிஜிஸ்ட்ரு, மேல்பாக்கம் பஞ்சாயத்து. ஓகேங்களா? இடம் நல்லாயிருக்கும். வெறும் முள் பதற தான் இருக்குது. ஓட்டிகிட்டு நம்ம இப்போ என்ன வேணும் பண்ணலாம். ஃபார்ம் லேண்டுக்கு ஏற்ற இடம். ஓகேங்களா? பக்கத்துலேயே வந்து பார்த்தா நம்ம உத்திரமேரூர் ஏரிக்கு போகிற தண்ணி காவா இருக்குது. அதில் எப்பவுமே ஒரு ஆறு மாதம் கண்டிப்பாக ஆற்றுலேருந்து தண்ணி போகும். நம்ம இறப்பு போனால் கூட அதுலேருந்து பயன்படுத்திக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார். ஓகேங்களா? புஞ்ச லேண்டு சார், நஞ்சை கிடையாது, புஞ்சை. ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டு வந்து இருபத்தொம்பதாயிரம் இறுதி விலை. ஓகேங்களா? ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் அறுபத்தி அஞ்சு சென்ட். ஓகேங்களா? தாம்பரம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எழுபது கிலோமீட்டர் வருது சார். காஞ்சிபுரம் இருபத்தி மூணு கிலோமீட்டர் வரும். ஓகேங்களா? உத்திரமேரூர் பதிமூணு சார், வந்தவாசி பதினெட்டு. இந்த இடம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் எங்கள் புது வீடியோவை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் சார், இடம் அருமையாக இருக்கும். ஒரே ஸ்கொயராக இருக்கும். ஓகேங்களா? நல்ல ஃப்ரண்டேஜ். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.